ஹாய், நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னா, சூப்பரான ஒரு முறையில், சிம்பிளான ஒரு முறையில் கிழங்கா மீனை போட்டு ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறேன். அது பாரம்பரியமான சிம்பிளான ஒரு முறையில் வைக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அந்த மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இப்போ நம்ம குழம்பு ரெடி பண்ணிக்கலாம். இப்போ அந்த கிழங்கா மீனை வைக்கிறதுக்காக சிம்பிளான ஒரு முறையில் குழம்பு கூட்டிக்க போகிறோம். அதுக்கு ஒரு 50 கிராம் புளி எடுத்து கரைச்சி வடிகட்டி வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்பு நல்லா கூட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு குழம்புக்கு தேவையான மசாலாலாம் வச்சுருக்கேன். வீட்டில் அரைச்ச தனியாத்தூள் ஒரு 2 டீஸ்பூனு, வீட்டில் அரைச்ச காஷ்மீர் மிளகாத்தூள் 1.5 டீஸ்பூனு, 1 டீஸ்பூன் வந்து மஞ்சாத்தூள், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள். இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நாட்டு தக்காளி ஒன்று கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் இதில் போட்டுக்கலாம். எப்பவுமே வெங்காயம் தக்காளி நல்லா வதக்கிட்டு தான் மீன் குழம்பு வைப்பாங்க இந்த கிழங்கா மீன். இப்போ நான் இது எல்லாம் போட்டு கரைச்சி தான் நான் எடுக்க போகிறேன். இப்போது வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் நான் எப்போவுமே எல்லாம் வீட்டில் அரைச்சி தான் நான் வச்சுருப்பேன். வீடியோ காட்டுறது எல்லாமே நான் வீட்டில் அரைச்ச மசாலா தான் போடுறேன், கடையில் வாங்கி நான் போட மாட்டேன். இப்போ வீட்டு குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை ஒரு 2 கொத்து உருவி இதிலே போட்டுக்கலாம். நாட்டு பச்சை மிளகா அதையும் 2 போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கரைச்சி ரெடி பண்ணி வச்சிட்டேன் குழம்பு. இப்போ நம்ம தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கிழங்கா மீனுக்கு நம்ம குழம்பு தாளிப்பு ரெடி பண்ணி இப்போ தாளிக்கிறது எப்படின்றத காட்டுறேன். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறதுக்கு சட்டியை வச்சுக்கலாம். இப்போ சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு 50 கிராம் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
ஒரு 1.5 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு. ஏன்னா இந்த மீன் குழம்புக்கு வெந்தயம் நிறைய போட்டால் சுவை நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதனால தான் இப்போ இதெல்லாம் போட்டுக்கலாம். சின்னதாக மீடியமான சைஸில் சின்ன வெங்காயத்தை ஒரு 5 வெங்காயம் எடுத்து நல்லா அம்மியில் நச்சு வச்சுருக்கேன். பூண்டுக்கு நசுக்கி வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் போட்டு தாளிச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு பூண்டு போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா சிவந்துருது. இந்த அளவுக்கு சிவந்து வந்தால் போதும் வெங்காயம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை அதில் ஊற்றிக்கலாம். மசாலாலாம் போட்டு கரைச்சி வச்சோம் பார்த்தீங்களா, அதை ஊற்றிக்கலாம். தேவையான அளவுக்கு கல் உப்பு போட்டுக்கலாம். இப்போ குழம்பு மூடி ஒரு 15 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். இப்போ குழம்பு வந்து 1/4 மணி நேரம் ஆயிடுச்சு. திறந்து பார்க்கலாம் சுண்டி இருக்கான்னு. நல்லாவே சுண்டி இருக்கு குழம்பு. இந்த அளவுக்கு குழம்பு சுண்டினா போதும். இப்போ மீனை போட்டுக்கலாம். மீனை போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கிட்டோம். சிம்மரில் வச்சுக்கலாம், ரொம்ப தீயெல்லாம் வைக்க வேணாம் அடுப்பில். இந்த சூடுலேயே மீன் வெந்துடும். சுவையான சிம்பிளான முறையில் மீன் குழம்பு வச்சுருக்கேன். இப்போ மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள் மீன் குழம்பு. மேலே கொஞ்சம் கொத்தமல்லி தழை போட்டுக்கலாம். கொத்தமல்லி தழை போட்டாச்சு.
கொத்தமல்லி தழையும் போட்டாச்சு, குழம்பும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாம். சூப்பரான ஒரு முறையில் கிழங்கா மீன் குழம்பு எல்லாரும் சிம்பிளாக வைக்கிற முறையில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருமே பேச்சுலர் ரூம்பில் இருக்கிறவங்கெல்லாம் வைக்கிறது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி முறையில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். வச்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குதுன்ற கமெண்டில் சொல்லுங்கள்.